வணக்கம். மக்கள் குரல் 29.10.2025, குரல் 78. நோர்வே அன்னை பூபதி ரொம்மன் வளாகத்தின் ஆண்டுக்கூட்டம் கடந்த 26.10.2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறுமென அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் போதுமான அங்கத்தவர்கள் கூட்டத்திற்கு சமூகமளிக்கவில்லை என்று காரணம் காட்டப்பட்டு கூட்டம் நிறுத்தப்பட்டதாக கூட்டத்திற்கு சமூகமளித்திருந்த பெற்றோர்கள் சிலர் மக்கள் குரலுக்கு தெரிவித்துள்ளார்கள். அன்னை பூபதி ரொம்மன் வளாக நிர்வாகத்திலும் தலைமை நிர்வாகத்திலும் பல்லாண்டுகளாக நடைபெற்று வரும் முறைகேடுகளை நிறுத்தி சனநாயக வழிமுறையில் பெற்றோர் அங்கத்தவர்கள், நிர்வாக உறுப்பினர்கள், ஆசிரியர்கள் என பெரும்பாலானவர்கள் பொய்க்குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டு நிறுவனத்தின் அங்கத்துவம் பறிக்கப்பட்டு வெளியேறியுள்ள நிலையில் இந்த ஆண்டு கூட்டத்தில் பங்கு பெற்றுவதில் எந்தவித நன்மைகளும் விளையப்போவதில்லை என்ற சலிப்போடு பெற்றோர் அங்கத்தவர்கள் இந்த கூட்டத்திற்கு செல்லவில்லை என்றும் மக்கள் குரலுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கத்துவ கட்டணம் மற்றும் தவணை கட்டணங்கள் யாவும் நிலுவையில்லாமல் செலுத்தப்பட்டிருந்தாலேயே கூட்டத்திற்குள் பெற்றோர் அங்கத்தவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என நிர்வாகங்களால் கூறப்பட்டிருந்தாலும் ரொம்மன் வளாகத்தை பொறுத்தவரை கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக நிலவிய அசாதாரண சூழ்நிலைகளால் பிள்ளைகளின் கல்வி பாதிக்கப்பட்டிருந்த நிலையிலும் வளாக நிர்வாகத்தினதும் தலைமை நிர்வாகத்தினதும் சர்வாதிகார நடைமுறைகளால் நிர்வாகங்கள் மீது நம்பிக்கை இழந்திருந்த நிலையிலும் தவணை கட்டணங்களை செலுத்துவதால் பிள்ளைகளுக்கு எந்தவித நன்மைகளும் நேரப்போவதில்லை என்றும் அதே நேரம் சனநாயக முறையில் அனைவரையும் ஒன்றிணைத்து செயற்படக்கூடிய ஆளுமையான நிர்வாகம் ஒன்று தெரிவு செய்யப்படும் நிலையில் தவணை கட்டணங்களை செலுத்தலாம் என்ற நியாயமான காரணத்தின் அடிப்படையிலும் பெரும்பான்மையான பெற்றோர்கள் தவணை கட்டணங்களை செலுத்துவதை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருந்ததோடு அங்கத்துவ கட்டணங்களை மாத்திரம் செலுத்தியிருந்தார்கள். சர்வாதிகார அடக்குமுறைகளால் வளாகம் சீராக இயங்காமலும் பிள்ளைகளுக்கு முறையான கல்வி கிடைக்காமலும் இருந்த சூழ்நிலையில் கிடைக்காத கல்விக்கு கட்டணம் செலுத்த தேவையில்லை என்ற கருத்தை கொண்டிருந்த பெற்றோர் அங்கத்தவர்கள் தவணை கட்டணத்தை செலுத்துவதை தற்காலிகமாக ஒத்திவைத்திருந்தாலும் அங்கத்துவ கட்டணத்தை செலுத்தி தங்களின் அங்கத்துவத்தை உறுதி செய்து கொண்டிருந்தமையானது ஆண்டு கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது நியாயமான வாதங்களை முன்வைத்து வளாகத்தின் இன்றைய இழிநிலையை சீராக்க முயற்சி செய்யலாம் என்பதாலேயே என கூறும் பெற்றோர்கள், எனினும் அங்கத்துவ கட்டணம் செலுத்தி அங்கத்துவத்தை கொண்டிருந்த பெற்றோர் அங்கத்தவர்களை தவணை கட்டணம் செலுத்தவில்லை என காரணம் காட்டி கூட்டத்திற்குள் அனுமதிக்காமல் நிர்வாகங்கள் தடுத்தமையானது நோர்வே அன்னை பூபதி நிறுவனத்தின் ரொம்மன் வளாக நிர்வாகம் மற்றும் தலைமை நிர்வாகம் ஆகியன தொடர்ந்தும் சர்வாதிகார போக்கிலேயே செல்வதை உறுதி செய்கின்றன எனவும், நிறுவனமானது மீண்டும் சனநாயக வழிக்கு திரும்புவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அரிது என்றும் கூறுகின்றார்கள். எனினும் ஒரு தன்னார்வ நிறுவனத்தில் முறையாக அங்கத்துவ கட்டணம் செலுத்தி அங்கத்தவர் என்ற தகமையை பெற்றிருக்கும் யாரும் அந்த நிறுவனத்தின் ஆண்டு கூட்டத்தில் சமூகமளித்து கூட்டத்தில் விவாதிக்கப்படும் விடயங்கள் தொடர்பாக தமது கருத்துக்களை முன்வைக்கும் அடிப்படை உரிமை உள்ளது என்பதை மக்கள் குரல் இவ்விடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறது. மாணவர்களுக்கு பயனுள்ள வழிகளில் செலவு செய்யப்பட வேண்டிய நிறுவனத்தின் நிதி வளத்தை அனாவசியமாக செலவு செய்து தனியார் பாதுகாப்பு நிறுவன காவலர்கள் மற்றும் சட்டவாளர் என்று கூறப்பட்ட ஒருவரையும் அழைத்து கூட்டத்தை நிர்வாகங்கள் கூட்டியிருந்ததாக தெரிவிக்கப்படும் அதே நேரம், அண்மையில் மாற்றியமைக்கப்பட்ட யாப்பு விதிகளின் பிரகாரம் தகமையுள்ள அங்கத்தவர்கள் அல்லது புதிய நிர்வாகத் தெரிவில் வாக்களிக்கும் தகமையுள்ளவர்களில் ஆக குறைந்தது 50% சமூகமளித்திருக்க வேண்டும் என்ற விதிக்கமைய போதுமான தொகையினர் வந்திருக்கவில்லை என்ற காரணத்தினால் கூட்டம் திட்டமிட்டபடி நடைபெறவில்லை என்று கூறப்பட்டதாக பெற்றோர் தெரிவிக்கின்றார்கள். அதே நேரம் பிரத்யேக ஆண்டு கூட்டம் ஒன்று நடத்தப்படும் எனவும் அதில் சமூகமளிப்பவர்கள் 10 பேர்களாக மாத்திரம் இருந்தாலும் கூட்டம் செல்லுபடியாகும் என்றும் எடுக்கப்படும் முடிவுகள் செல்லுபடியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டதாகவும் மேலும் மக்கள் குரலுக்கு தெரிவிக்கப்படுகிறது. கூட்டத்தில் சமூகமளித்திருந்த பெற்றோர் ஒருவர் வளாகத்தின் இன்றைய இழிநிலைக்கு காரணமான விடயங்கள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டுமென்ற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் அந்த விடயங்கள் தொடர்பாக பேச முனைந்த போது அவற்றை அவர் பேச முடியாது எனவும் அந்த விடயங்கள் கூட்ட நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கப்படவில்லை என்றும் தெரிவித்து அந்த பெற்றோர் மேற்கொண்டு பேச முடியாதபடி நிர்வாகங்களால் அடக்கி ஒடுக்கப்பட்டதாகவும் மேலும் தெரிவிக்கும் பெற்றோர், யாப்பு விதிகளில் தெளிவு கொண்டவர்களும் நிர்வாகங்களின் முறைகேடுகளை முறைப்படி எடுத்துரைத்து விவாதிக்கக்கூடியவர்களுமான பெற்றோர் அங்கத்தவர்கள் நிர்வாகங்களால் திட்டமிட்டு பொய்க்குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டு அங்கத்துவம் நீக்கப்பட்டு கூட்டத்துக்கு வர முடியாத நிலைமையை நிர்வாகங்கள் வலிந்து ஏற்படுத்தியுள்ள நிலையில் நியாயமான விடயங்களை பேசுவதற்கான முகாந்திரம் ஏதும் இருக்காது என்பதாலேயே பெரும்பாலான அங்கத்தவர்கள் கூட்டத்திற்கு வரவில்லை என்பதை தம்மால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருப்பதாக பெற்றோர் தெரிவிக்கின்றார்கள். மேலும் ஆண்டு கூட்டமானது ரொம்மன் வளாக நிர்வாகத்தால் தொடங்கி வைக்கப்படுவதோடு அங்கத்தவர்கள் எடுக்கும் முடிவுகளே இறுதியானவை எனவும் அன்னை தலைமை நிர்வாக உறுப்பினர்கள் இருவர் பார்வையாளர்களாக மட்டும் கலந்து கொள்ள முடியும் எனவும் யாப்பு விவரிக்கும் நிலையில் யாப்பு விதிகளுக்கு முரணாக அன்னை தலைமை நிர்வாகத்தின் உதவி பொறுப்பாளராக இருப்பவரே கூட்டத்தை நடத்தியுள்ளதோடு பெற்றோர்களை பேசவிடாமல் அடக்கி ஒடுக்கியதோடு முடிவுகளையும் அவரே எடுத்தமையானது அப்பட்டமான யாப்பு விதிமுறை மீறலாகும். ரொம்மன் வளாகம் பெரும் நிதி நெருக்கடியில் இருப்பதாக தெரிவித்த நிர்வாகங்கள் பெற்றோரிடமிருந்து பணத்தை பெறுவதிலேயே குறியாக இருந்ததாக மேலும் தெரிவிக்கும் பெற்றோர், நிதி நெருக்கடியில் இருக்கும் நிர்வாகங்கள் தனியார் பாதுகாப்பு நிறுவனத்திற்கும் சட்டவாளருக்கும் அனாவசியமாக நிதிவளத்தை வீண் செலவு செய்வது தேவையா என்றும் கேள்வி எழுப்புவதோடு மேற்கொண்டு நிர்வாகங்களுக்கு கட்டணங்கள் எதையும் செலுத்துவதற்கு நியாயங்கள் ஏதும் இல்லை என்றும் தெரிவிக்கின்றார்கள். இந்நிலையில் பெற்றோர் அங்கத்தவர்களே முடிவெடுக்கும் அதியுயர் பீடமான ஆண்டு கூட்டத்திலும் பெற்றோர் அங்கத்தவர்கள் சுதந்திரமாக கருத்துரைக்க முடியாமல் நிர்வாகங்களால் அடக்கி ஒடுக்கப்படுவதானது நிர்வாகங்கள் தொடர்ந்தும் சர்வாதிகார போக்கையே கடைப்பிடிக்கின்றன என்பதை மீண்டும் உறுதி செய்கிறது. ரொம்மன் வளாக நிர்வாகமும் தலைமை நிர்வாகமும் சர்வாதிகார போக்கையே பல்லாண்டுகளாக கடைப்பிடித்து வருவதால் நோர்வே அன்னை பூபதி தமிழ்கலைக்கூடம் என்ற மக்கள் நிறுவனம் சீரழிந்து வருகிறது என்பது மக்களால் சுட்டிக்காட்டப்பட்டு வந்த நிலையில் பதவிகளையும் பதவிகள் கொடுக்கக்கூடிய தன்னல அனுகூலங்களையும் இழக்க விரும்பாத நிர்வாகங்கள் அடாவடி போக்கை கடைப்பிடித்தாவது நிர்வாகத்தில் தொடர எத்தனிப்பதே நிறுவனத்தின் இன்றைய இழிநிலைக்கு காரணம் என்பது பட்டவர்த்தனமாக தெரியும் நிலையில் வளாக நிர்வாகமும் தலைமை நிர்வாகமும் முற்றாக மாற்றியமைக்கப்படும் வரையிலும் நிறுவனத்துக்கு மக்களின் ஆதரவு இருக்காது என்ற நிலையே தற்போது உள்ளது. எனவே பெற்றோர் அங்கத்தவர்களை மதிக்காமலும் சமூக பயம் ஏதும் இல்லாமலும் சர்வாதிகார போக்கையே தொடர்ந்தும் கடைப்பிடிக்கக்கூடிய நிர்வாகங்களால் பிள்ளைகளை நல்வழிப்படுத்த முடியுமா என்ற கேள்வியை ஒவ்வொரு பெற்றோரும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். பிள்ளைகளின் எதிர்காலம் கருதியாவது பணத்தை மட்டும் எதிர்பார்க்கும் நிர்வாகங்களை தவிர்த்து பிள்ளைகளுக்கு நல்லறிவை புகட்டி மேன்மைப்படுத்தும் மார்க்கங்களை தெரிவு செய்ய வேண்டிய அவசியத்தை பெற்றோர் உணர்ந்து செயற்படாவிடின் நல்லதொரு எதிர்கால சந்ததியை வளர்த்தெடுக்க முடியாது போகும் என்பதை அனைவரும் நினைவில் வைத்திருக்க வேண்டும் என்பதை மக்கள் குரல் இவ்விடத்தில் எடுத்துரைக்க விரும்புகிறது. அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். பொருள்: நல்ல குணங்கள் இல்லாத மனிதர்கள் அறத்தைப் போல கூர்மையாக இருந்தாலும் ஓரறிவுடைய மரத்துக்கு ஒப்பாவார். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.